நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ.
ம்.
சுவாமிநாதனுடன் இணைந்து கொள்ள போறோம்.
ம்.
இன்றைக்கு அவருடைய கருத்து செல்வம் தலைப்பு.
செல்வம்.
செல்வம் செல்வம் செல்வம். ம் ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார்.
ம்.
பணத்துக்கு பஞ்சமில்லை, அதனாலே இந்த உலகத்தில் முடியாத காரியம் எதுவும் இல்லை என்று நினைத்தார். பணம் இருந்தால் அந்த நினைப்பு தானாக வந்துவிடும். அதன் அதன் நான் சொல்றேன், நான் பணக்காரனாக இருப்பேன், பணம் வந்தால் கணக்கு பிரச்சனைகள் மாறிடும் மனம்.
ம்.
அதனாலே அவரும் அப்படி நினைத்ததில் எந்த ஒரு தவறும் இல்லை. அந்த ஊருக்கு குரு குருநான குரு நானக் ஒரு தடவை வந்தார். குருநானக் கண்டு அவருக்கு அந்த செல்வந்தர் மிகவும் ஆடம்பரமாக வரவேற்பு கொடுத்தார்.
ம்.
ஊர் எல்லையிலேயே கொடுத்துட்டார். சரியோ மா பெரிய வரவேற்பு.
ம்.
எங்கள் வீட்டுக்கு வந்த விருந்து சாப்பிட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரும் சரி என்று ஒத்துக்கொண்டார்.
ம்.
உடனே தன்னுடைய பங்களாவில் ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். குருநாகன் குரு நானக்கை அழைத்து கொண்டு வீட்டுக்கு போனார். அமர வைத்தார். ஐயா, நான் இந்த ஊரிலேயே பெரிய வசதியானவன், என்னால் எல்லாம் முடியும், உங்களுக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள்.
ம்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என்னால் செய்ய முடியும் என்று என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், ஒரு சொல் சொல்லுங்கள், மிச்சம் செய்கிறேன் நான். இதை கேட்டதும் குருநானக் சிந்தித்தார் சிறிது நேரம். அதன் பின் தன்னுடைய சட்டைப்பைக்குள்ளே கையை விட்டு ஒரு பழைய ஊசி ஒன்று எடுத்தார்.
ம். ம்.
அந்த செல்வந்தரிடம் கொடுத்தார். இதோ பாருங்கள், இவ்வளவு தூரம் நீங்கள் கேட்பதனாலே சொல்கிறேன், இதை இதை கேட்கிறீர்கள் இவ்வளவுக்காக, சரி இதை செய்யுங்கோ, எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒற்று உதவி இதுதான் என்றார்.
ம். ம்.
கையிலே ஊசியை வாங்கிவிட்டு இதை என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்றார்.
ம். ம்.
நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் இந்த ஊசியை கவனமாக வைத்திருக்க வேண்டும். <laughs> ஓ, நாம் இருவரும் இறந்த பின் வேறொரு உலகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்பொழுது என்னிடம் இந்த ஊசியை கொண்டு வந்து கொடுங்கள், இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய உதவி என்றார் குருநானக் லேசாக சிரித்து கொண்டு சொன்னார். நாங்கள் இருக்கோம் கொண்டே வச்சிருங்கோ, நாங்கள் அங்கே இருக்கோம், சந்திக்க வேண்டிய பேரும் அங்கே மேலோத்திலே அவ சந்திக்க இதை தாங்கோ என்ன என்று சிரித்தார். நக்கல் சிரிப்பாக தான் இருந்திருக்கும் இல்லையே. இதை கேட்டவுடன் அந்த பெரியவர் முழிக்க ஆரம்பித்தார்.
ம்.
அது எப்படி நான் இறக்கும் போது இந்த ஊசியை எடுத்துக்கொண்டு இன்னொரு உலகத்துக்கு வர முடியும் என்றார்.
ம்.
ஊசி மாதிரி ஒரு சின்ன பொருளை கூட இந்த உலகத்தை விட்டு நாம் போகும்போது எடுத்துக்கொள்ள போக முடியா முடியாத போது உங்களுடைய செல்வத்தை எல்லாம் எப்படி அங்கே எடுத்துக்கொண்டு வர போகிறீர்கள் என்று கேட்டார் குருநானக். <laughs> அடே, இந்த ஊசியே உன்னால கொண்டு போக முடியாது, உலகம் சேர்த்து வைக்கிற பணத்தை பட்டியை தட்டியை எல்லாத்தையும் என்னன்றா கொண்டு போகிறார்.
அப்ப அவருக்கும் தெரியும் என்ன அது?
யாருக்கு என்ன தெரியும்?
அவருக்கு அந்த பெரியவருக்கும் கொண்டும் கொண்டு போயிடலாம் அது.
அவர் அவர் அறிஞர் இல்லையா, அவர் அறிவு
இல்ல இல்ல அவருக்கு மற்றவருக்கு.
அது குருநானக் தான், அவர் தான் சொல்றார்.
ஆ அவருக்கு அவரும் சொல்றாரு என்ன? ஆ
அதற்கு பின்ன பின் தான் அந்த பெரியவர் யோசிக்க ஆரம்பித்தார்.
அடையா.
குருநானக் சொன்னார், இதோ பாருங்கள், நாம் செய்கின்ற நல்லது கெட்டது கடைசி வரைக்கும் நம்மோடு இருக்கும்.
ம்.
அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பொருளை செலவு செய்து செய்ய வேண்டும் என்று அவசியமில்லை. அப்படி செய்யவில்லை என்றால் பொருள் அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பொருளை செலவு செய்ய வேண்டும்.
ம்.
அப்படி செய்யவில்லை என்றால் எந்த பிரயோசனமும் இல்லை என்ற.
ம். மெட்டாக்கள் நல்லா இருக்கிறதுக்கு பெருசு.
நல்லா இருக்கிறதுக்கு செலவழிங்க. சும்மா உங்களுடைய ஆடம்பரங்கள் மதிலையும் கட்டி போட்டு உங்களுடைய விளையாட்டுகளை காட்டிக்கொண்டு ஒழிய தெரியாதேங்க.
ம்.
நாலு காரை எடுத்து விட்டுட்டு ஒரு வாரம்லாம் தெரியுது, நாலு கார் விட்டுறீங்க சும்மா. ஏன்னா நான் காசுக்காரன். ஐயோ, அதற்கு பிறகுதான் அந்த செல்வந்தரின் அறிவு திறந்தது. உடனே குருநானக்கை வணங்கின, ஐயா விட்டேன் ஐயா தப்பு, ஆ ஐயா என்னிடம் இந்த ஆணவம் போய்விட்டது, இனிமேல் என்னிடம் இருக்கும் செல்வத்தை நல்வழியிலே செலவு செய்வேன் என்றார்.
ம்.
நம்மிடம் இருக்கும் பணம் எப்போதும் நம்மோடு நம்மோடு வந்து கொண்டிருக்காது என்பதில் இதில் இருந்து புரிகிறது. எங்களோட சேர்ந்து வராது காசு, படித்த அறிவு வரும், மற்றது ஒன்றும் வராது.
ஒன்றுமே கூட வராது. ம்.
அதற்காக நாம் பணம் சேர்ப்பதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, பேச வேண்டியதில்லை.
ம்.
பேசாமல் படுத்து தூக்கி கொண்டு வந்தால் போதும் என்று இதற்கு அர்த்தம் என்று நினைக்க. முறையான வழியிலே பணம் சேர்க்க வேண்டும், அதை முறையான வழியிலே செலவு செய்ய வேண்டும். அதனால் ஏற்படக்கூடிய மன நிறைவு இருக்குமே பாருங்கள், அதை அனுபவிப்பவர்களுக்கு தான் தெரியும். உண்மைதான் இல்லையே? சொர்க்கத்துக்கு போகிறவர்கள் இங்கே இருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு போக முடியாது, அங்க போய் சொ அதனால் நம்முடைய செல்வத்தை இங்கே மற்றவர்களுக்கு பயன்பட செய்து அதனால் ஏற்படும் புண்ணியம் இருக்குமே பாருங்கள், அதை எடுத்துக்கொண்டும் போக முடியும்.
<laughs>
அதை எடுத்துக்கொண்டு அந்த புண்ணியம் மற்றவர்கள் உதவி செய்து அந்த புண்ணியத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள போக முடியும்.
ம்.
இதுதான் ஆன்மீகவாதிகள் சொல்வது. ஜான் நியூட்டன் என்ற ஒருவர் சொன்னார், நான் எப்போதாவது சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்தேன் என்றால் அங்கே மூன்று அதிசயங்களை பார்ப்பேன் என்றார்.
ம். ம்.
அது என்னவென்று கேட்டார்கள்.
ம்.
நான் யார் யார் இருக்க மாட்டேன் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனோ அவர்களில் சிலர் அங்கே இருப்பார்கள், அது ஒரு அதிசயம் என்று சொன்னார்.
ம்.
சரி, அடுத்தது என்ன என்று கேட்டார்.
ம். ம்.
இரண்டாவது அதிசயம், அங்கே இருப்பார்கள் என்று நான் எதிர்பார்த்த சிலர் அங்கே இருக்க மாட்டார்கள்.
<laughs>
ஆஹ் மூன்றாவது பெரிய அதிசயம் என்னன்னு தெரியுமா என்றார்.
ம். ம்.
என்னென்று கேட்டார்கள்.
ம்.
நான் அங்கே இருக்கிறேனே, அதுதான் அந்த மூன்றாவது அதிசயம் என்றார்.
ம். எப்படி?
நான் இப்போ அங்கே தான் இருக்கிறேன். ஆகையினாலே நல்ல விஷயம் ஏன்னு சொன்னா கொண்டும் எதுவும் இல்லை, வச்சு கொண்டு காசுகளை வச்சு கொண்டு நீங்க ஒன்றும் செய்யலாது.
உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை.
அதை நன்மைக்கு செலவழியுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள். அதுதான் எங்களுக்கு அது அஞ்சு பாருங்க கொண்டு வந்து தந்திருக்கிறாரு.
இப்படி ஏழை ஏழை கொடுங்க, இப்படி கொண்டு வந்து
ஏதோ கஷ்டப்பட்டு நீங்கள் லைட்டு இல்லாம இருக்கிறேன்னு உண்டு.
லைட்.
கண்ணாடியை போட்டால் வயது போனால் மாதிரி கிடக்கின்ற ஒரு கண்ணாடி, அது கண்ணாடி கொஞ்சம் மாற்றணும், போட கொஞ்சம் கண்ணுக்கு ஊத்துது, அதுதான் பிரச்சனை.
ம். ம்.
இங்கே சன்கிளாஸு வடிவில்லாமல் போட்டுக்கிறேன் போட்டு சன்கிளாஸ் இங்கே பாருங்க ஸ்டைல், அப்படி ஸ்டைல் மாதிரி ஆக்ஷன் போட்டு சன்கிளாஸு எல்லாம் எங்கள்கிட்ட உறவு உறவு கொண்டு வந்துருக்கிறார்.
<laughs>
பாவம் அவங்க சும்மா இருக்கிறாங்கன்னு கொண்டு வந்து தந்திருக்கார். எப்படி உதவி செய்யுங்கோ, அவரை நாங்கள் வாழ்த்தி கொண்டே இருக்கிறோம்.
ம்.
எங்கள்கிட்ட வாழ்த்து அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு போவோம் இல்லையே, அவரை நன்மைக்கு கொண்டு போவோம் இல்லையே, அவரை சந்தோஷமாக வாழ வைக்கும்.
<laughs> ம்.
அவர் இதில் அடைகிற சந்தோஷம், அவர் அந்த பிறருக்கு செய்கிற உதவியில படுற சந்தோஷத்தை பார்க்க எனக்கு சந்தோஷமா.
ம்.
நான் கடைசி வந்தாலும் இப்படி செய்வான்.
எனக்கு அந்த மனசு இல்லை. ஆனால் அவருக்கு அந்த மனசு, எல்லாருக்கும் ஒரு மனசு வேணும். என்ன லண்டன்லேருந்து மினக்கட்டு ஒன்றரை மாத அறிமுகத்திலே எங்களையே தெரியாமல் ஃபோனில் பார்த்துட்டு ஒன்றரை மாதத்துக்குள்ளே பழகி எங்களுக்கு சாமான் வந்தால் லைட்டு கொண்டு வந்து, ஃபோனை கொண்டு வந்து, அதை கொண்டு வந்து, இதை கொண்டு வந்து, ஷர்ட்டை கொண்டு வந்து, டிஷர்ட்டை கொண்டு வந்து, இதெல்லாம் தாராக்கு ஒரு மனசு வேணும். அந்த மனசு தான் பெரிய மனசு.
ம்.
அப்படித்தான் இருக்கணும். ஏழைகளுக்கு உதவுங்கள், இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அதுக்காக வில்லங்கமானவங்களுக்கு எல்லாம் கொடுத்து அது எல்லாம் சரியில்லை. என்ன மற்ற கொடுத்தவர்கள் வாங்குபவர்கள் நன்றி கடனாக இருக்கணும். என்ன இன்றைக்கு நன்றியாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம், ம்.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.